வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரும் முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து நம்ம அஸ் யூஷுவல் ஆண்டாளுடைய திருப்பாவை பதினான்காவது பாசுரம். அதாவது சொன்ன சொல்ல காப்பாற்றணும், அவ்வளோதான். இது ஆண்டாள் வந்து கோபத்தினுடைய உச்சகட்டம்னு சொல்லலாம். ஆண்டாள் கூட கோவப்படுவாங்களான்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பாசுரம். ஆண்டாளுக்கே கோபம் வர அளவுக்கு ஒரு பாசுரம் இருக்குது அப்படின்னா இந்த பாசுரம். அது ஏன் ஆண்டாளுக்கு வந்து கோபம் வருது அப்படின்னா, சொன்ன சொல்ல நீ வந்து காப்பாற்றலை, நீ சொன்ன வாக்கை நீ வந்து கடைபிடிக்கல அப்படின்னும் போது ஆண்டாளுக்கு கோபம் வருது. தன் தோழி ஒரு ஒரு தோழி சொல்கிறாங்க, தினமும் நீங்கள் தானே வந்து என்னை எழுப்புறீங்க, நாளைக்கு நான் வந்து சீக்கிரமாக எழுந்திருச்சு உங்களை நான் வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்லி முதல் நாளே சொல்லிட்டு போயிட்டு ஒரு சபதம் போட்டுட்டு அவங்க போய் படுத்து தூங்குறாங்க. ஆனால் வந்து அவங்களால எந்திரிக்க முடியல. ஸோ ஆண்டாள் மற்ற தோழிகள்லாம் சீக்கிரமாக கண் விழித்து வழக்கமாக அவங்க போய் எழுப்புற மாதிரி தோழியை எழுப்புறாங்க. அப்போ நீ வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றலை, நீ வந்து இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கோபத்தில் வந்து பாடுற பாட்டு தான் இது. ஆண்டாள் வந்து தன்னுடைய தோழி மேலே. இந்த பாசுரம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க என்னுடைய பையனுடைய வாய்ஸில் இதை வந்து நம்ம கேட்கலாம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பதினான்காம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து அம்பல்வாய் கும்பினகான் செங்கல் பொடிக்கூரை வன்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணதாய் நாவுடையாய் சங்கர சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கொம்பின செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். அதாவது எங்களை முன்னம் வந்து எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் போட்டு நீ வந்து இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கியே, நீ சொன்ன சொல்ல காப்பாத்தல அப்படின்னு சொல்லி கோபமா தன்னுடைய தோழியை எழுப்புற இந்த பாட்டு இது எல்லாருக்குமே பொருந்தும். இது அந்த கமிட்மெண்ட்னா அந்த கமிட்மெண்ட் நம்ம வந்து அதுக்கு ஃபில்ஃபில் பண்ணணும்.
நம்ம ஒரு வாக்கு கொடுத்தோம்னா அந்த வாக்குப்படி நடக்கணும். நடக்காத மனிதர்கள்லாம் வந்து அதாவது அந்த அந்த வாக்கை கொடுத்துட்டு அதை கடைபிடிக்க முடியாதவங்களை அது வெட்கம் இல்லாமல் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த பாசுரம். ஸோ அதனால் கமிட்மெண்ட்னா நம்ம வந்து அதை வந்து நிறைவேற்றணும், சொன்ன வாக்கை கடைபிடிக்கணும், அந்த வாக்கில் நிற்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வாக்கை கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து கம்முன்னு பேசாமல் போயிடலாம். இதுதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நம்ம எல்லாருக்குமே உணர்த்துவது. ஸோ எல்லாரும் இந்த பாசுரத்தை படித்து பாருங்கள், தினமும் படிங்க, நிச்சயமாக அந்த ஆண்டாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து ஒரு தகவல் என்னன்னா, திருச்செந்தூரில் ஜூலை ஏழாம் தேதி காலையில் கும்பாபிஷேகம் நடந்தது முருகனுடைய கோவிலில். ஸோ ஆக்சுவலாக வந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜைன்னு வைப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு உபயதாரர் சொல்லி ஒரு ஒரு நல்ல அந்த கும்பாபிஷேகத்தை பரிபூர்ணமாக பூர்த்தி அடையணும் அப்படின்னு சொல்லி அந்த மண்டல பூஜையை வந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகம் முடிஞ்சு முப்பது நாள் தான் மண்டல பூஜை வைக்க போகிறாங்க. ஆவணி மாதம் வந்து உற்சவம் இருக்கிறதுனால முப்பது நாள் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி முப்பது நாள் நிறுத்திக்கிறாங்க. ஸோ அதுக்கு அதனால திருச்செந்தூர் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் இதில் வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. அது வந்து ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணால் நமக்கு எப்படி இருக்கும், ஒரு பயங்கர சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த முருகனுடைய கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் இப்போ முருகர். அவர்கிட்ட போய் இப்போ எது கேட்டாலுமே வந்து நிச்சயமாக கொடுப்பார். ஸோ அந்த வகையில் எல்லாருமே நம்ம வாங்கிறதுக்கு தான் போகிறோம். யாருக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வாங்க, போயிட்டு முருகன்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வருவோம். அதாவது இந்த மாதம், அதாவது இந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையிலேருந்து கிளம்புறதா இருக்குது. வரக்கூடியவங்க எனக்கு முன்னாடியே சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி வண்டி ஏற்பாடு பண்ணி எல்லோரும் ஒரு மொத்தமாக போயிட்டு வருவோம். இதில் ஒரு சிறப்பான நிகழ்வுலாம் நடக்கும் போது இந்த முறை அதை வந்து அங்கே பாருங்கள். அது ஒரு மிக பிரம்மாண்டமான விளைவை உங்களுக்கு கொடுக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே மிகப்பெரிய ஒரு விளைவை உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து இப்போ சொன்னால் அது சரியாக இருக்காது, அது சஸ்பென்ஸாக இருக்கட்டும். கோவிலுக்கு போயிட்டு நம்ம திரும்பும்போது அதை அதை அதனுடைய சஸ்பென்ஸை நான் சொல்கிறேன், இல்லை கோவிலில் போயிட்டு அங்கேயே சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு. ஸோ வர்றவங்க எனக்கு வந்து முன்கூட்டியே தகவல் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாரி நம்ம வண்டி ஏற்பாடு பண்ணி போயிட்டு வருவோம்.
அடுத்து வந்து இந்த பாசுரத்துக்கும் நம்ம இன்னைக்கு பேச போகிற தலைப்புக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஒரு மிகப்பெரிய மீன் வியாபாரி ஒரு பெரிய பங்களா கட்டுறாரு. அவர் கட்டும்போது அந்த இடம் போய் செலக்ட் பண்ணி சொல்லிட்டோம், எனக்கு வந்து இந்த அளவுக்கு வீடு கட்டினா போதும், அதுவே எனக்கு பெரிய பங்களாவாக இருக்கும் அப்படின்னார். அதுக்கேற்ற மாதிரி அவர் பிளான் போட்டு கொடுத்தாச்சு. அவர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கட்டுறார், மேல் தளம்லாம் கட்டலை. அப்போ நான் கேட்குற மாடிப்படி எங்கே போட்டு கொடுக்கட்டும் அப்படின்னு, வீட்டுக்குள்ளாரவே போட்டுமா இல்லை வெளியில் போட்டுமா அப்படின்னும் போது, இல்லை இல்லை எனக்கு மாடிப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படியா, ரொம்ப அதிசயம். அதை மாடிப்படி வேணான்னு சொல்லி ஒரு பெரிய பங்களா கட்டக்கூடிய ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிளானை போட்டு கொடுத்துட்டோம். வீடு அழகாக வந்து கட்டிக்கிட்டு வராங்க. கட்டி வந்து காங்கிரீட் போட போகிறாங்க. அதாவது நேற்று காங்கிரீட் போட போகிறாங்க. காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் இன்றைக்கி காங்கிரீட் போட போகிறோம், எல்லோரும் மாடிப்படி போட்டலான்னு சொல்கிறாங்க, அந்த மாடிப்படிக்கு ஒரு பிளானை போட்டு உடனே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ இதுதான் வந்து ஒரு கமிட்மெண்ட்னா நம்ம அந்த கமிட்மெண்ட்டோட நிற்கணும். ஒரு கோடு போட்டோம்னா அந்த கோட்டை தாண்டக்கூடாது. கோட்டை தாண்டிய சீதை பட்ட பாடு வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு கோடு போட்டு நம்ம வாழ்க்கை இப்படி தான் வாழ போகிறோம் அப்படின்னும் போது அதுக்குள்ளே தான் வாழணும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னும் போது அடுத்தவங்க கொஸ்டின் பேப்பருக்கு நம்ம ஆன்சர் எழுதக்கூடாது, நம்ம பாஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த நபர்கிட்ட வந்து சரி நான் போட்டு அனுப்புகிறேன்னு, அப்புறம் ஒம்பது மணிக்கு கால் பண்ணார், இதான் போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு பேசினார். அந்த சென்ட்ரிங் காரை விட்டு பேசினார். ஐயா இப்போதைக்கு அது படி நம்ம போகிறது சரிப்பட சரிப்படாது, சில பல மாற்றங்கள்லாம் அங்கே பண்ணால் தான் போட முடியும், நீங்கள் இப்போதைக்கு காங்கிரீட் மட்டும் போட்டு விடுங்க, நீங்கள் அந்த படி போகிறதுக்கு கம்பி மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஃபோனை கட் பண்ணிட்டோம். அதாவது ஒரு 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 விஷயத்தை நம்ம வந்து டிசைட் பண்ணும்போது நம்ம மாடி மேலே கட்டுறோமோ கட்டலையோ மேலே போகிறதுக்கு படி வேணும். அது நம்ம இப்போவே போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும். நம்ம சொல்கிறோம், பிளான் பண்ணும்போதே சொல்கிறேன், இப்படி தான் நம்ம நீங்கள் வந்து மாடிப்படி ஃப்யூச்சரில் அப்புறம் கேட்கக்கூடாதுங்க அப்படின்றேன். இல்லை நான் கேட்க மாட்டேன்றாரு. ஆனால் இப்போ வந்து எனக்கு மாடிப்படி வேணுன்றாரு. அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஆண்டாள் எப்படி சொல்கிறா, முன்னமே எழுப்பும் வாய் பேசும் நங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டுறாங்களே, எங்களை முன்ன வந்து எழுப்புறேன்னு சொல்லிட்டு இப்போ தூங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தின் வெளிப்பாட்டில் ஆண்டாள் சொல்லும்போது இப்போ இந்த மனிதர் என்ன பண்ணுறாரு, எனக்கு மாடிப்படி வேணான்னு சொல்லிட்டு திரும்ப எனக்கு வேணும்னு சொல்கிறாரு. அதாவது மாடிப்படி என்பது வாஸ்துல ஆறு விதியில் இதுவும் ஒரு அடிப்படையான விதி. இது இது இதோட லாஜிக்கே புரியாமல் இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு நான் வீடு கட்டும்போது நான் போடுறேன், இல்லை காங்கிரீட் போடும்போது எனக்கு மாடிப்படி வேணும்னா இது என்ன, இது எப்படி, இது அதாவது இது எப்படி அந்த பிஓபி பவுடர் போட்டு இது வந்து பண்ணுற வேலையா இது? இது புரியல அந்த மனிதருக்கு.
அதுக்கப்புறம் நான் காங்கிரீட்லாம் போட்டு முடிச்சுட்டு நேற்று நைட்டு பேசினேன். காங்கிரீட் போட்டிங்களாப்பான்னு. போட்டுட்டோம் ஐயா அப்படின்னாரு. மாடிப்படி நீங்கள் கிரகப்பிரவேசம்லாம் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் மாடிப்படி கட்டிக்கலாம்னு சொல்லிட்டேன். அவர் கட்டவே மாட்டார் கடைசி வரைக்கும். ஏன்னா அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான மனிதர்கள்லாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்? நீங்கள் எவ்வளோ பணம் வந்தாலும் ஒரு ஒரு காலகட்டத்தில் உங்களால் அதை வந்து கையில் தக்க வைக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. ஸோ ஒரு கமிட்மெண்ட், ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவில் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். மழையே நம்ம மேலே வந்து விழுந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு நிற்கணும். அதை விட்டுட்டு ஐயோ அம்மா கூச்சல் போட்டு நம்ம ஓடும்போது அந்த மலையில் மாட்டிப்போம். ஸோ எப்படி வந்து தன்னுடைய மக்களை வந்து கிருஷ்ணர் கோவர்தன மலையை தூக்கி கொடையாக பிடிச்சி மக்களை காப்பாற்றினாரோ அதே மாதிரி நம்மளையும் கடவுள் காப்பாற்றுவார்ன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை நம்ம கடவுள் காப்பாற்றுவார். அந்த கிருஷ்ணரே வந்து மறுபடியும் வந்து கொடையாக இருப்பார். ஸோ அந்த முடிவில் நீங்கள் வந்து கரெக்டாக இருங்க. அந்த ஆண்டாள் சொன்ன பாசுரத்திலையும் அந்த ஆண்டாள் சொல்லிய அந்த பாசுரத்துக்கும் இந்த நிகழ்வுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு, நெருங்கிய தொடர்பு ஃபுல் அண்ட் ஃபுல் தொடர்பு தான் இது. ஸோ அதனால் ஒரு கமிட்மெண்ட் தான் நீங்கள் கரெக்டாக இருங்க. ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதை காப்பாற்றுங்க, அது நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு வந்து துணை இருப்பார். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஆண்டாளனுடைய பதினைந்தாவது பாசுரத்தோடு ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.